திருவள்ளூரில் தங்கத்தில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் தருவதாக நூதன மோசடியில் ஈடுபட்ட 2 பெண்களை போலீசார் கைது செய்தனர். சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரி என்கின்ற யுவஸ்ரீ மற்றும் அவரது மாமியார் ஷர்மிளாவிடம் தங்கத்தில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் கிடைப்பதாக சரிதா என்பவர் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதன் பேரில் 41 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 80 சவரன் தங்க நகைகளை நான்சி என்கின்ற சுந்தரி, ஷீபா என்கின்ற குபேந்திரி மற்றும் சரிதா ஆகியோர் வாங்கி சென்றுள்ளனர். எனினும் பணம் மற்றும் அதற்கான லாபம் கிடைக்காததால் அது குறித்து புவனேஸ்வரி திருவள்ளூர் டவுன் போலீசில் புகார் கொடுத்தார். இதனையடுத்து நான்சி என்கின்ற சுந்தரி மற்றும் சரிதாவை கைது செய்த போலீசார் ஷீபா மற்றும் சுந்தரியின் கணவர் பரிமள செல்வத்தை தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முதியோர்களை குறிவைத்து ATM card மூலம் நூதன கொள்ளையில் ஈடுபட்ட நபரை போலீசார் கைது செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த ராஜா முகமது முதியோர்களை குறிவைத்து பணம் பறித்ததாக 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் பழனி பெத்தநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்ற முதியவரிடம் ATM மிஷினில் பணம் எடுக்க உதவி செய்வது போல் நடித்து அவரது கணக்கிலிருந்து 80,000 ரூபாயை ராஜா முகமது கொள்ளையடித்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராஜா முகமதுவை கைது செய்தனர். உதகை குளிச்சோலை பகுதியில் கரடி உலா வந்த CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே குளிச்சோலை பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 3 சிறுத்தைகள் உலா வந்த நிலையில் தற்போது அதே பகுதியில் கரடி உலா வந்துள்ளது. வீட்டின் வெளியே பாத்திரங்கள் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் மெதுவாக வந்த கரடி தோட்டத்திற்குள் சர்வசாதாரணமாக நடந்து சென்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.